எப்பொழுது நீ நினைத்தது நடக்கும்? இப்பொழுதுதான் நீ நினைத்தது நடக்கும். உன் கண்ணில் நான் பட்டதன் காரணமாக அதிர்ஷ்டத்தை இப்பொழுது நீ பெற்று விட்டாய். நீண்ட நாட்களாக உன்னுடைய உள்ளத்தில் சுமந்து வைத்த அந்த விருப்பம் சுமையானது அல்ல, நிச்சயமான ஆசீர்வாதமாக மாறக்கூடிய நேரம். வானில் மேகங்கள் திரண்டு பிறகு மழையை பெய்து கொடுப்பது போல உன் வாழ்க்கையிலும் சிறிய காத்திருப்புக்கு பின்தான் அதிர்ஷ்ட மழை பெய்யும் என்பது விதியாக இருந்தது. இப்பொழுது அந்த விதி செயல்பட தொடங்கிவிட்டது. அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் நான் திருப்பி விட்டு இருக்கின்றேன். நேரம் மிக அருகில் வந்திருப்பதால் இனி நீ சோர்வடைய மாட்டாய். நம்பிக்கையை தாங்கி நிற்பாய். உன் கண்களுக்கு முன்னால் நீ நினைத்தது எல்லாமே நடக்கும். உன்னுடைய முயற்சியோடு தெய்வ அருள் இப்பொழுது சேரும் பொழுதுதான் அந்த நினைத்த காரியம் நிஜமாகின்றது. உன்னை சந்திக்க ஒரு நல்லவர் வருவார். ஒரு நல்ல வாய்ப்பு உனக்கு கிடைக்கும். ஒரு நல்ல செய்தி தானாக வந்து சேரும். இப்படிதான் அந்த அதிர்ஷ்டம் தொடங்குகின்றது. அது எளிமையாகவும் அதே நேரத்தில் உன்னை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையிலும் கிடைக்கும். நீ திட்டிய வழியில் அல்லாமல் நீ இறைவனோடு உன்னுடைய மனதை தீட்டிய வழியில் உனக்கு வரப்போகின்றது. எதிர்பாராத இடத்திலிருந்து வரக்கூடிய அந்த எதிர்பாராத நம்பிக்கை, நீ நம்பாத ஒருவர் உனக்கு கிடை கொடுக்கக்கூடிய அந்த உதவி உன்னுடைய வாழ்க்கையை இப்பொழுது மாற்றும் சக்தியாக திகழும். உன் வாழ்வில் இருந்த தடைகள் அனைத்துமே அகன்று ஓடிவிடும். உறவுகளில் நல்ல நிலைப்பாடும் உன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப மாற்றங்களும் தானாக நிகழும். நீ கனவுகளாக நினைத்ததை விட அதிகம் கொடுத்து இறைவன் இப்பொழுது உன்னை மகிழ்விக்கும் நேரம் வந்து விட்டது. இந்த நேரத்தில்தான் நம்பிக்கையை இழக்காமல் உன்னுடைய எண்ணத்தில் பிரார்த்தனையை வை. மிகுந்த கவலையோடு நீ இருக்கின்றாய். இப்பொழுது உனக்கு திடீரென்று சாந்தத்தை நான் கொடுப்பேன். சரியாகாதோ என்ற ஒரு பயம் உனக்குள் இருந்தது. இனி எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கை உன் உள்ளத்தில் எழும். இதுதான் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போவதற்கான முதல் அறிகுறி. கனவில் மலரோ தண்ணீரோ கோவிலோ சூரியனோ பசுமையோ விலங்கோ இவையெல்லாம் நல்ல வடிவில் தோன்றினால் அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை நெருங்கி விட்டது என்பதற்கான சின்னம். உனது வாழ்க்கையில் தடைப்பட்டிருந்த விஷயங்கள் மெதுவாக நகரத் தொடங்கும். வேலைகளோ பேச்சுகளோ ஒப்பந்தங்களோ நின்று போன விஷயங்கள் மீண்டும் உயிர்ப்பிப்பது அதிர்ஷ்ட கதவை தட்டுகின்றது என்பதற்கான அறிகுறி. அதிகாலை மணியோசை கேட்பது, எங்கும் ஓம் என்ற எழுத்துக்கள் படுவது, வானில் அபூர்வமாக ஒளியை காண்பது, இது எல்லாம் தெய்வ அனுமதியினுடைய அடையாளங்கள். புதிய மனிதர்கள் வாழ்வில் நுழைவது, திடீரென ஒரு நல்லவர் உன் வாழ்க்கையில் வந்து உதவுவார். அவர் வாயிலாக உன் விருப்பங்கள் நிறைவேறும். இறைவன் அனுப்பிய அதிர்ஷ்டத்தின் அறிகுறிதான் இவைகள் எல்லாம். உன் உள்ளத்தில் உற்சாகம் ஏற்படும். நீ எதையும் செய்ய தயக்கமின்றி ஆர்வத்தோடு செயல்பட தொடங்குவாய். அதிர்ஷ்டம் உன் அருகே வந்து விட்டது என்பதற்கான அர்த்தம் இது.
சுற்றியவர்கள் இப்பொழுது நல்ல தொடக்கத்தை பெறுவார்கள். உன்னுடைய வீடு நல்ல நிகழ்வுகளால் நிரம்பும். அதிர்ஷ்டம் வரும் முன் இறைவன் நமக்கு குறிகளை காட்டுவான். அப்படி அந்த குறிகளை நீ கவனித்தால் உன்னுடைய மனம் நிம்மதியோடு இருக்கும். அப்படிப்பட்ட நிம்மதியை நீ சந்தித்தால் நான் உன்னோடு இருக்கின்றேன். அதிர்ஷ்டம் இப்பொழுது உன்னை தேடி வந்து விட்டது என்பதை புரிந்து கொள். இந்த அறிகுறிகள் எல்லாமே அதிர்ஷ்டத்தை வரவேற்கக்கூடிய அறிகுறிகள். இவை எல்லாவற்றையும் இனிமேல் நீ சந்திப்பாய், நீ காண்பாய். ஒரு சில விஷயங்களை இன்றைய தினத்திலேயே நடத்தி கொடுப்பேன். மனம் ஏங்கி அந்த விஷயங்கள் எல்லாம் தானாக நன்மையை எட்டும், நல்லது நடக்கும்.